Hello children, good evening. வணக்கம். கலை ஆண்டியோட கதை கதையாம் காரணமாம் நிகழ்ச்சிக்கு வணக்கம் சொல்லி வரவேற்கிறேன். வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எல்லாரும் கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஜாலியா வீட்ல? வீட்லயே தாங்க ஆண்டி இருக்கோம் அப்படிங்கிறீங்களா? சரி. ஓ, எல்லாரும் ஜாலியா இருக்கீங்களா? சரி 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 சரி. இன்னைக்கு நம்ம சொல்ல போற கதைக்குள்ள போலாங்களா? போலாங்களா? எல்லாரும் தம்ஸ் அப் காட்டுங்க. ஓகே, சரி. இன்னைக்கு நம்ம சொல்ல போற கதைக்கும் நம்மளுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குங்க. சரிங்களா? அதை நம்ம தினம் தினம் பண்ற ஒரு விஷயம். அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் பாட்டி தாத்தா கிட்டையும் எல்லாம் திட்டு வாங்குவோம் இதை நம்ம நிறைய செஞ்சோம்னா. யோசிச்சுட்டு இருக்கீங்களா என்ன விஷயம்னு? வண்ணங்கள் தெரியுங்களா? வண்ணங்கள் வண்ணங்கள் வண்ணங்களை நம்ம தினம் தினம் எடுத்து வெளியில வச்சுட்டு, அதுவும் இந்த லாக்டவுன்ல நம்ம வீட்டுல நிறைய கலர்ஸ் இருக்கும் இல்லைங்களா? பெயிண்ட் இருக்கும், கலர் பென்சில்ஸ் இருக்கும், கிரையான்ஸ் இருக்கும், நிறைய வச்சிருப்போம் இல்லையா வீட்டுல? அம்மா அப்பா எல்லாம் நிறைய வாங்கி கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா? எனக்கு அந்த கலர் தீர்ந்து போச்சு அது வாங்கி கொடுங்க, இந்த கலர் தீர்ந்து போச்சு இது வாங்கி கொடுங்கன்னு கேட்டுட்டே இருக்கோம் இல்லைங்களா வீட்டுல அம்மா கிட்டயும் அப்பா கிட்டயும். நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்தா எல்லா பாக்ஸஸ்லயும் நம்மளோட கலர் பென்சில்ஸும் கிரையான்ஸும் தான் இருக்கும். அங்க அங்க அம்மாக்கு எடுத்து வைக்கிறதே வேலையா இருக்கும் இல்லைங்களா? அம்மா சத்தம் போடுவாங்கல்ல, ஐயோ தயவு செய்து எடுத்து வைங்க, எல்லாத்தையும் இப்படி போட்டு வைக்காதீங்க, அங்க டர்ட்டியா இருக்கு, இங்க டர்ட்டியா இருக்கு, அங்க செவத்துல கலர் ஆக்கிட்டீங்க, கீழே தரையில கலர் ஆக்கிட்டீங்க, நம்மள எல்லாம் திட்டிட்டே இருக்காங்களா அம்மா அப்பா எல்லாம்? அது மாதிரி நம்ம கதையில வர்ற நம்ம சிறுவனும் இது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிருக்காரு. நம்மளையாட்டவே நிறைய விஷயங்கள் வண்ணங்களை வச்சு செஞ்சிருக்காரு. சரிங்களா? கதைக்குள்ள போலாங்களா? இன்னைக்கு நம்ம கதையில பார்க்க போற சிறுவன் யாரு தெரியுமா? நம்ம பாலு. ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? பாலுவின் கூடையில அதே பாலு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற அந்த பாலு.
என்ன பண்றாருன்னு பாக்கலாங்களா? இன்றைய கதை வண்ணங்களை விரும்பிய பாலு. வண்ணங்களை விரும்பிய பாலு. சரிங்களா? கதைக்குள்ள போலாங்களா? பாலுவுக்கு வண்ணங்கள்னா ரொம்ப இஷ்டம். தினம் தினம் அந்த வண்ணங்களை எடுத்து எடுத்து வச்சு வண்ணங்களை அங்க எடுத்து தீட்டுறதும் இங்க எடுத்து தீட்டுறதுமா செஞ்சுக்கிட்டே இருப்பார் ஏதோ ஒரு விஷயத்த. அப்படி ஒரு நாள் அவரு வண்ணங்களை எல்லாம் எடுத்து வச்சுட்டு அவரோட வர்ணத்தூரிகையும் எடுத்து வச்சுட்டு எங்க அடிக்கிறதுனே தெரியல அவருக்கு. யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு, என்னடா நம்மளுக்கு இந்த வர்ண தூரிகை வச்சு எங்க வண்ணம் தீட்டலாம் அப்படின்னு தேடி பார்த்தாரு. எதுவுமே கிடைக்கல அவருக்கு கைக்கு. அதனால என்ன பண்ணாரு தெரியுங்களா இந்த பாலு? அவரோட வர்ண தூரிகை எடுத்து பச்சை நிறத்தை எடுத்து, வர்ண தூரிகையால பச்சை நிறத்தை எடுத்து அவரோட தலைக்கு அடிச்சுக்கிட்டாரு. தலைமுடியெல்லாம் பச்சை கலர் ஆயிருச்சு. அப்புறம் மறுபடியும் அவருக்கு வந்து திருப்தி ஆகல. மறுபடியும் நீல நிறத்தை எடுத்து அவரோட கால் ஃபுல்லா ஆக்கிட்டாரு. கால் முழுக்க நீல நிறம். அப்புறம் பச்சை நிற தலையும் நீல நிற கால்களுமா இருந்தாரு. அப்பவும் அவருக்கு திருப்தியே ஆகல. மறுபடியும் அவரோட வர்ண தூரிகையை எடுத்துக்கிட்டு வெளியில நடந்து போக ஆரம்பிச்சாரு. எப்படி நடப்பாரு பாலு? லா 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 லான்னு தேட ஆரம்பிச்சாரு. லா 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 அப்படின்னு தேடிட்டு அவர் போறப்போ அவரோட வீட்டு தோட்டம், அவரோட வீட்டு தோட்டத்துல அவருக்கு பிடிச்ச பூக்கள் வச்சு வளர்த்திட்டு இருந்தாரு. பார்த்ததையும் அடடா பூக்கள், நம்ம வச்ச பூக்கள் அழகா பூத்திருக்கே, ஆனா எல்லாம் சிவப்பா இருக்கு, சிவப்பு நிறத்துல இருக்கு எல்லா பூக்களுமே. இது நல்லா இல்லையே, நம்ம இதுக்கு வண்ணம் தீட்டலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு அவரோட வர்ண தூரிகையை எடுத்து விதவிதமான நிறங்களை எடுத்து பூக்களுக்கு எல்லாம் விதவிதமான வண்ணங்களை தீட்டிட்டாரு. பூக்கள் எல்லாம் என்னாச்சுங்க? எல்லாம் ஒவ்வொரு வண்ணத்துல பண்ணிட்டாரு. எல்லா சிவப்பு நிற பூக்களும் வண்ண வண்ண பூக்கள் ஆயிருச்சு. அப்படியும் அவருக்கு திருப்தியே ஆகல. இதுவும் நம்மளுக்கு பத்தலையே, நம்ம வேற எதுக்காச்சும் வண்ணம் தீட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவரோட வர்ண தூரிகையும் வண்ணங்களையும் கையில எடுத்துக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சாரு. லா, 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 லா. தேடிட்டே பாடிட்டே நடக்கிறாரு. லா, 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 லா. அட, அங்க ஒரு மரம் தெரியுது. அடா, அந்த மரம் பாரு, பச்சை நிறமா இருக்கு. என்னது இலையெல்லாம் பச்சை நிறமா இருக்கு? பச்சை நிறமாவே இருக்கிற இலைகளை நம்ம வண்ணம் தீட்டலாமா அப்படின்னு யோசிச்சாரு. உடனே அவர் என்ன பண்ணாரு? அவரோட வர்ண தூரிகை எடுத்து வண்ணங்களை எடுத்து விதவிதமான வண்ணங்களை தீட்டிட்டாரு அந்த பச்சை நிற இலைகளுக்கு. அந்த மரத்தோட இலைகள் எல்லாமே அழகான வண்ண வண்ண நிறங்கள்ல மாறிடுச்சு. அப்படியும் அவருக்கு மனசு திருப்தியே ஆகல. எனக்கு இதுவும் பத்தாது, இன்னும் நிறைய பக்கம் நான் போய் வண்ணம் தீட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவரோட வண்ணங்களை எல்லாம் கையில எடுத்துக்கிட்டு அவரோட வர்ண துரியையும் கையில எடுத்துக்கிட்டு லா, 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 லா. அதோ அங்க ஒரு வீடு தெரியுது அப்படின்னு குடு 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 குடுன்னு ஓடினாரு வீட்டுக்கிட்ட. வீட்டுக்கிட்ட போயிட்டு, என்னது அது? அந்த வீட்டோட சுவர் வெள்ளை நிறமா இருக்கு. வெள்ளை நிறமா இருக்கு அந்த சுவர், நம்ம வண்ணம் தீட்டலாமா அப்படின்னு முடிவு பண்ணி அவரோட வர்ண தூரிகை எடுத்துட்டு வண்ணங்களை எடுத்து அந்த வீட்டோட சுவர் முழுக்க விதவிதமான பூக்கள் வண்ணங்கள்ல விதமான பறவைகள், யானைகள், சிங்கம், அந்த மாதிரி முழுக்க அந்த சுவர் முழுக்க வெள்ளை நிற சுவர் முழுக்க வண்ணங்களா மாறிடுச்சு. ஆனாலும் அவருக்கு மனம் திருப்தியே ஆகல. மறுபடியும் அவரோட வர்ண தூரிகை எடுத்துட்டு அவரோட வண்ணங்களை எல்லாம் எடுத்துட்டு மறுபடியும் லா, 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 லா அப்படின்னு நடந்துட்டு போறப்போ ஒரு ஆறு பார்த்தாருங்க. ஆறு நீல நிற கலர்ல இருக்குது.
எப்படி தண்ணி வெள்ளை கலர் தானே, தண்ணிக்கு கலரே இல்ல தானே, தண்ணிக்கு என்ன நிறம்? தண்ணிக்கு நிறமே இல்ல. ஆனா எப்படி இந்த தண்ணி நீல நிறத்துல தெரியுது அப்படின்னு யோசிச்சாரு. அட ஆமா, நம்மளுக்கு ஸ்கூல்ல ஆன்ட்டி சொல்லி கொடுத்தாங்கல்ல, வானம் நீல நிறத்துல மேகங்கள் எல்லாம் இருக்கிறதுனாலதான் தண்ணியும் நீல நிறத்துல தெரியுது அப்படின்னு ஆன்ட்டி சொன்னாங்கல்ல, அதனாலதான் தண்ணி நீல நிறத்துல தெரியுது. ஓ, ஆனா எல்லா தண்ணியும் நீளமா தெரியுதே, நம்ம ஏன் தண்ணிக்கு நிறங்களை தீட்டக்கூடாது அப்படின்னு யோசிச்சாரு. ஆனா தண்ணிக்கு வண்ணம் தீட்டுனா எல்லா தண்ணியும் அடிச்சுட்டு போயிரும்ல, அப்புறம் எப்படி நம்ம வண்ணங்கள் எல்லாம் நிக்கும், நிக்காதே அப்படின்னு யோசிச்சுட்டு என்ன பண்ணாரு, அப்படியே அண்ணாந்து வானத்தை பார்த்தாரு. வானத்து வண்ணங்களாக்குனா தண்ணியும் வண்ண வண்ணமா தெரியுமல்ல, நம்ம வானத்தை போய் வண்ணங்களா மாத்தலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு என்ன பண்ணாரு, அவசர அவசரமா நடந்தாரு. நடந்து போய் அவரோட வர்ணத்துரியையும் வண்ணங்களையும் எடுத்துட்டு அப்படின்னு எட்டி எட்டி பார்த்தாரு. அவருக்கு வானம் எட்டவே இல்ல. அவரோட வர்ணத்துரியும் வானத்துல எட்டவே இல்ல, எட்டவே இல்ல. என்னடா இது எட்ட மாட்டேங்குதே அப்படின்னு யோசிச்சாரு. அங்க ஒரு வீடு தெரியுது, அந்த வீட்டு மேல ஏறுனா நம்மளுக்கு நம்மளோட வர்ண தூரிகையால வானத்தை வந்து நிறைய வண்ணங்கள்ல வரைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு லலலலா லலலலான்னு பாடிட்டு அவசர அவசரமா லலலலா லலலலா லலலலான்னு குடு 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 குடுன்னு ஓடி அந்த வீட்டு மேல ஏறிட்டாரு. அந்த வீட்டுல ஓட்டு வீடு, ஓட்டு மேல உச்சிக்கு போய் ஏறிட்டு அவரோட வர்ண துருகையை எடுத்து எட்டுனார். எட்டவே மாட்டேங்குது, வானம் எட்டவே மாட்டேங்குது, என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அப்படியே நிமிர்ந்து பார்த்தாரு. அங்க மரங்கள் தெரிஞ்சது, நிறைய மரங்கள். அடடா, இந்த வீட்டை விட அந்த மரங்கள் நல்ல உயரத்துல இருக்குது, அந்த மரத்து மேல நம்ம ஏறுனா நம்மனால வானத்துக்கு வண்ணம் தீட்ட முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு கீழே வீட்டுல இருந்து இறங்கி ஓடினாரு. லலலலா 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 அப்படின்னு ஓடி மரத்து மேல ஏறினாரு. லலலலா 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 அப்படின்னு மரத்தை ஏறினாரு. லலலலா லலலலா மரத்தோட உச்சிக்கு போய் நின்னு அவரோட வர்ண தூரிகையை எடுத்து அப்படியே நிமிந்து வானத்தை அப்படின்னு தீட்டினாரு. வானம் எட்டவே இல்ல. என்னது இது, வானம் எட்டவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிமிந்து பார்த்தாரு. ஐ, அங்க பாருங்க, மலையெல்லாம் தெரியுது. அந்த மலை மேல ஏறினா உறுதியா வானத்தை எட்டிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு கீழே இறங்கினார் மரத்துல இருந்து. இறங்கி வந்து அவருக்கு பயங்கரமா தண்ணி தாகம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. உடனே அவர் வீட்டுக்கு குடு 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 குடுன்னு ஓடி போய் ஒரு தண்ணி நீர்க்குவளை எடுத்துட்டு கொட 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 கொடன்னு குடிச்சிட்டு தண்ணி மறுபடியும் நிரப்பிட்டு அவரோட கைப்பை எடுத்து தண்ணி வச்சுட்டு மறுபடியும் வண்ணங்களை எல்லாம் ஒரு பெட்டியில போட்டு வச்சுட்டு அவரோட வர்ண தூரிகையும் எடுத்து அந்த பைக்குள்ள வச்சுட்டு எடுத்துட்டு கிளம்பிட்டாரு மலை ஏறுறதுக்கு. மலையில போய் வண்ணம் தீட்ட போறாரு வானத்துக்கு. எடுத்துட்டு லா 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 அப்படின்னு கிளம்பி மலை ஏறுறாரு. லா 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 அவா மலை மேல ஏறியாச்சு. தண்ணி எடுத்து குடிக்கலாம், தாகம் எடுக்குது. குடிச்சிட்டு அப்பாடா இப்போ இந்த மலை மேல இருந்து வானம் எட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வர்ண தூரிகையை எடுத்து வண்ணங்களை எடுத்து வானத்துக்கு எட்டுனாரு. என்ன இது, வானம் எட்டவே மாட்டேங்குது என்னோட வர்ண தூரிகையில, என்ன செய்யறது அப்படின்னு அவருக்கு ரொம்ப சோர்ந்து போயிட்டாரு. அப்புறம் பார்த்தா திடீர்னு மேகத்தை அண்ணாந்து பாக்குறாரு. கரு கரு கருன்னு மேகம், எல்லா மேகமும் கிட்ட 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 வந்து கரு கருன்னு ஆயிருச்சு. கருப்பு நிறத்துல.
அப்புறம் அவர் என்ன பண்ணாரு, அப்படியே உட்கார்ந்தாரு. பார்த்துட்டு இருக்கிறப்ப சட சட சடன்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. மழை பெய்ய ஆரம்பிச்சதையும் ஒரு வானவில் வானவில் மேகத்துல தெரிஞ்சது. அடர்த்தியான மென்மையான 7 நிறங்கள்ல கொண்ட வானவில் வானத்துல தெரிஞ்சது. ஐ, இது நம்ம வர்ண தூரிகையால தீட்டின மாதிரியே இருக்கே வானத்துக்கு. கடலும் அதே மாதிரி இந்த ஆற்றோட தண்ணியும் தெரியுதே விதவிதமான வண்ணங்கள்ல. ஐ அப்படின்னு அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அவாடா, நம்ம வண்ணம் தீட்டியாச்சு நம்மளோட ஆற்று தண்ணிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் அவருக்கு மனசு ரொம்ப திருப்தியாச்சு. அப்பாடா, இன்னைக்குதான் எனக்கு திருப்தியா இருக்குது, இன்னைக்குதான் நான் வண்ணம் தீட்டினதுல சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வர்ண தூரிகை அவரோட வண்ணங்கள் எல்லாம் பெட்டியில எடுத்து வச்சுட்டு அவரோட கைப்பையில எடுத்து வச்சுட்டு மலையில இருந்து கீழே இறங்கி நடந்து வந்து அவருக்கு வீட்டுக்கு வந்ததையும் ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா படுத்து தூங்கிட்டாரு. இதுதான் வண்ணங்களை விரும்பிய பாலுவை பத்தின கதை. ஒரு பாட்டு பாடலாமா குட்டீஸ்? பாட்டு பாடலாங்களா? வண்ணங்கள் பத்தின பாட்டு பாடலாங்களா? ஆன்ட்டி பாடுறேன், திருப்பி நீங்களும் பாடுங்க, சரிங்களா? வண்ணம் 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 வண்ணம், பழுப்பு நிற விதைகள் எல்லாம், பழுப்பு நிற விதைகள் எல்லாம் மண்ணை பிளந்து பச்சை நிறம் ஆச்சு, மண்ணை பிளந்து பச்சை நிறம் ஆச்சு. பழுப்பு நிற விதைகள் எல்லாம் மண்ணை பிளந்து பச்சை நிறம் ஆச்சு. பச்சை நிறத்து செடியில் பூத்த, பச்சை நிறத்து செடியில் பூத்த மலர்கள் எல்லாம் பல வண்ணம் ஆச்சு, மலர்கள் எல்லாம் பல வண்ணம் ஆச்சு. வண்ணத்தை தொட்ட பூச்சிகள் எல்லாம், வண்ணத்தை தொட்ட பூச்சிகள் எல்லாம் வண்ணத்து பூச்சிகள் ஆச்சு, வண்ணத்து பூச்சிகள் ஆச்சு. பூச்சிகள் தேடி தேனை, பூச்சிகள் தேடி தேனை எடுக்கையில், பூச்சிகள் தேடி தேனை எடுக்கையில் காடு மலையும் ஆச்சு, காடு மலையும் ஆச்சு. மேலே வரைந்தேன், மேலே வரைந்தேன் வானமாச்சு, கீழே வரைந்தேன், கீழே வரைந்தேன் கடலாச்சு. சுத்தி சுத்தியே வரைந்து பார்த்தேன், சுத்தி சுத்தியே வரைந்து பார்த்தேன், அழகான பூமியாச்சு, அழகான பூமியாச்சு. வண்ணம் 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 வண்ணம்.
இதுதான் இன்றைய கதை, வண்ணங்களை விரும்பிய பாலுவின் கதை. பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும்? எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தா?
புடிச்சிருச்சு ஆண்டி. புடிச்சிடுச்சு ஆண்டி.
நன்றி குழந்தைகளா, நன்றி.
மிஸ், ரொம்ப நல்லா.
Happy New Year.
Happy New Year, children. Happy New Year.
Bye, ma'am. Happy New Year, ma'am.
Bye bye. Thank you.
இன்னும் கொஞ்சம் கிளாஸ் இருக்கு.